இரு வெளிநாட்டு பெண்களை கடத்தியதாக கணவன் மனைவி மீது நீதிமன்றத்தில் குற்றச்சாட்டு கொண்டு வரப்பட்டது. வெளிநாட்டு பெண்களை தொழிலாளிகளாக கொண்டு வரப்பட்டு பிறகு கடத்தியதாக கணவன் மனைவி மீது குற்றம் சுமத்தப்பட்டது. சிரம்பான் செஷன் நீதிமன்றத்தில் நீதிபதி டத்தின் சுரிதா புடின் முன்னிலையில் எஸ் குமரகுரு மற்றும் அவரது மனைவி டி அகதீஸ்வரி ஆகியோருக்கு எதிராக இரண்டு குற்றச்சாட்டுகள் கொண்டு வரப்பட்டது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் ஜூலை மற்றும் அக்டோபருக்கு இடையில் தாமான் பேயு இந்திரா லுகுட் போர்டிக்சன் என்ற முகவரியில் கணவன் மனைவி இருவரும் கூட்டாக இருபத்தி ஓரு வயது மியான்மர் பெண்ணையும் ஒரு இந்திய பெண்ணையும் கடத்திய குற்றச்செயல் செய்ததாக அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. புலம்பெயர்ந்தோர் கடத்தல் தடுப்பு குற்றவியல் இரண்டாயிரத்தி ஏழு ஆண்டு பன்னிரண்டு பிரிவின் கீழ் குற்றம் நிரூபிக்கப்பட்டால் அதிகபட்சம் இருபது ஆண்டுகள் சிறை தண்டனையும் அபராதமும் விதிக்கப்படும். குற்றச்சாட்டை மறுத்து விசாரணை கோரிய கணவன் மனைவி இருவரின் இரண்டு குற்றச்சாட்டுகளுக்கும் தலா பன்னிரண்டாயிரம் ரிங்கிட் ஜாமீன் நீதிமன்ற நிர்ணயத்துடன் இந்த வழக்கு மே முப்பதாம் தேதிக்கு ஒத்திவைக்கப்படுவதாக மேலும் தெரிவித்தார்.